நம்மளுடைய வயலில் இருக்கக்கூடிய கருப்பு கவுனி நெல் வந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், அதிகாலை வேலை ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வருடம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான இயப்புகள். ஏன் அப்படின்னா அந்த பெஞ்சான் புயல் காரணமாக வந்துட்டு நமக்கு வயலில் வந்துட்டு தண்ணி அதிகமாக நின்றுச்சு நடவு நட்ட உடனே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயல் வந்துட்டு தண்ணியில் மூழ்கி இந்த ஓரங்களில் மட்டும்தான் இப்போ பயிர் இருக்குது. மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான இடங்கள் பயிர் இல்லை. ஆனாலும் நமக்கு வந்துட்டு விதை ஒரு 5லேருந்து ஒரு 10 ஏக்கருக்கு தேவையான விதைகள் வந்து கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் அறுவடைக்கு. ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விதை தயார். ஸோ நண்பர்கள் உங்களுக்கு வந்துட்டு விதை தேவை அப்படின்னாக்கா உங்களுக்கே தெரியும், நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா 8123 9123 79 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்துட்டு விதை கொடுப்போம். இது வந்துட்டு நம்மளுடைய வயலில் நம்மளே ஓனாக விளைவிக்கிறதுனால நம்ம வந்துட்டு நம்பிக்கையாக கொடுக்கலாங்க. அதேமாரி நம்மக்கிட்ட நம்பிக்கையாகவும் வாங்கிக்கலாம். ஏன் அப்படின்னா நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா விதை வந்துட்டு வெளியில் வாங்கி விற்பனை பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா முளைப்புத்திறன் எப்படி இருக்குன்னு தெரியாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா விதை தூய்மை எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்மளுடைய வயலில் நம்ம வந்துட்டு கருப்பு கவுனி மட்டும்தான் போட்டிருக்கோம். இதுலேயும் 1 2 வந்து வித்தியாசமானதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பிரித்து எடுத்துருவோம். இப்போ சொல்லிட்டு இருந்தோங்களா, இங்கே பாருங்கள், இது கருப்பு கவுனியில் வந்திருக்கிற ஒரு வித்தியாசமான பயிர். அதை விட இது உயரமாக இருக்குது. என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஓகே இங்கே பாருங்கள், இந்த நெல்லையும் இருங்க, அது கருப்பு கவுனி, இது வந்து பார்த்திங்கன்னா கலப்பு பயிர். இப்படி இருக்கக்கூடிய 1 2 கலப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அறுவடை கையறுவடை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதை நீக்கிடுவோம். கையறுவடை பண்ணும்போது நம்ம கலப்பு வந்துட்டு நீக்கிட்டோம் அப்படின்னா விதை வந்து தூய்மையாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதையும் சேர்த்து அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா அது மீண்டும் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஏக்கருக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி அந்த 5 கிலோவில் வந்துட்டு ஒரு 100 கிராம் அல்லது ஒரு 200 கிராம் கலப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த 200 கிராம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 20 கிலோ அளவுக்கு மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த 20 கிலோ வந்துட்டு மற்ற நெல்லுக்கு வந்து நம்ம எது 1 2 நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, ஒரு 100லேருந்து ஒரு 200 கிராம் கலப்பு இருந்துச்சுன்னா நமக்கு 10லேருந்து 20 கிலோ வரைக்கும் அந்த நெல் வந்துட்டு உற்பத்தி ஆகிடும். அப்புறம் அந்த நெல்லை நம்ம பிரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நண்பர்கள் வந்துட்டு இயற்கை முறை செய்யும் பொழுது கருப்பு கவுனியில் பெருசாக வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா மற்ற ரகமாக இருந்தால் கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து அவ்வளோ கஷ்டங்கள் கிடையாது. அதனால் நண்பர்கள் வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். கருப்பு கவுனியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் செலவினம் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இது வந்துட்டு விதைப்போம் அறுப்போம் முறை தான். ஏன் அப்படின்னா பயிர் வந்துட்டு தானாகவே உயரமாக வளரக்கூடிய தன்மை கொண்டது. இது அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இது 6.5 அடி வரைக்கும் வளருது. நம்ம வந்துட்டு வயலில் எரு அடிச்சுட்டு எருவை போட்டு அப்படியே மடக்கி உழுதுட்டோம் அப்படின்னா போதுமானது. இடையில வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் மக்கிறதுக்காக WDC waste decomposer கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நம்ம உரத்தை வந்து கொடுத்துருப்போம், அது மக்கிச்சே இல்லையான்னு தெரியாது. அதை மக்க வைக்கிறதுக்காக WDC waste டீகம்போசர்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வந்துட்டு அமேசானில் இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிக்கலாம். 20 ரூபா வரும் அது ஒரு பாட்டில். நம்ம ஒரு வாரத்தில் அதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதை ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஒரு பார்லரில் தண்ணி ஃபுல்லாக ரப்பிட்டு ஒரு 2 கிலோ வெல்லத்தை போட்டு அந்த WDCயை எடுத்து கைப்படாமல் நம்ம ஒரு குச்சியால் எடுத்து அது உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் நம்ம கலக்கி விட்டோம்னா அது ரெடி ஆகிடும். அதை எடுத்து நம்ம வயலுக்கு வந்துட்டு விட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சும் போது ஒரு 20 லிட்டர் அளவாக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது நம்ம போட்ட எரு வந்து சீக்கிரமாக மக்கிடும். அது மக்கிறதுனால தேவையான சத்துக்களை அது கொடுத்துரும். நமக்கு வந்துட்டு உர செலவு குறைஞ்சிரும். ஸோ அதனால் நண்பர்களை வந்துட்டு கருப்பு கவுனி தாராளமாக சாகுபடி பண்ணுங்க, பண்ணலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்துட்டு அதிகப்படியான நஷ்டங்கள் கிடையாது. அதேமாதிரி விலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலை போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி அரிசி வந்து பார்த்திங்கனாக்கா மார்க்கெட்டில் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லாததுனால ஆளுக்கு ஒரு விலை வச்சு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சமாக சாதாரணமாக நம்ம வந்து ஒரு கிலோ அரிசியை 120 ரூபாய்க்கு கொடுத்தா கூட நமக்கு லாபம்தான். ஓகே, இந்த இதில் பாருங்கள், இதில் ஒரு பயிர் வந்து கருப்பு கவுனி நடவு செஞ்சுருந்தோம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இதில் எவ்வளோ தூர் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தூர் எண்ணிக்கை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 1 2 3 4 5 6, இது 1 7 8 9 10 11 12 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45. இது இல்லாமல் கீழே ஒன்று இருக்குது பாருங்கள், 46 தூர் இருக்குங்க. ஓகேங்களா? இது ஒரே ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா 46 தூர் இருக்குது. இந்த மாதிரி நம்ம இடைவெளி விட்டு நடவு செய்யும் போது, கயிறு பிடிச்சி நடவு செய்யும் போது இதனுடைய தூர் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். இந்த தூர் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈல்டு வந்துட்டு நல்ல ஈல்டு கிடச்சிரும். ஸோ நண்பர்கள் வந்துட்டு குறிப்பாக நீண்ட கால பயிர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சம்பா ரகத்தில் 135 நாளுக்கு மேலே இருக்கக்கூடிய ரகங்கள் எல்லாமே நீங்கள் கயிறு பிடிச்சி நடவு செய்கிறது பெஸ்ட்டுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கயிறு பிடிச்சி நடவு செய்யும்போது நீண்ட கால பயிர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான எண்ணிக்கையில் தூர் வரும். இதுவே குறுகிய கால பயிராக இருந்ததுன்னா இப்போ ஒரு ஜீரக சம்பா எடுத்திங்கன்னா 135 நாள் வரும். தங்கச்சம்பா எடுத்திங்கன்னா 150 நாள் வரும். மாப்பிள்ளை சம்பா எடுத்திங்கன்னா 160 நாள் வரும். காட்டு யானை 180 நாள். இதிலே காட்டு யானைலாம் சாகுபடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 150 180 தூர் வரைக்கும் வரும். காரணம் என்ன அப்படின்னா வயது வந்து கூட, வயது கூட கூட அதன் எண்ணிக்கை தூர் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். வயது குறைய குறைய தூர் எண்ணிக்கை குறையும். ஏன் அப்படின்னா ஒரு 5 நாளைக்கு வந்துட்டு ஒரு 2 தூர் அல்லது 3 தூர் வந்துட்டு கிளைக்க ஆரம்பிக்கும் பயிர். அந்த மாரி வந்துட்டு நம்ம கயிறு பிடிச்சி நடவு செய்கிறது தான் பெட்டர். ஸோ நண்பர்கள் வந்துட்டு இயற்கை முறை விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்கள் கயிறு பிடிச்சி நடவு செய்யுங்க. நீண்ட கால பயிராக இருந்தால் சம்பா பருவத்தில் குறிப்பாக கயிறு பிடிச்சி நடுறது நல்லது. அதாவது குறுவை கார்பட்டத்துக்கு அது தவிர்த்திடலாம். ஏன் அப்படின்னா குறுவை காரில் வந்துட்டு வயது குறைவானதாக இருக்கும். இப்போ பூங்கார் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு 90 நாள் வருது. இடத்த பொறுத்து மாறுங்க. குள்ளங்கார் இந்த 60 குறுவை 70 நாள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம கயிறு பிடிச்சி நடுறது வீண். அதில் போய் நம்ம கயிறு பிடிச்சி நட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு சாதாரண நடவை தான் செய்யணும். அந்தமாரி பருவம் பார்த்து பயிர் செய்யணும். பருவத்துக்கு ஏற்ற மாரி பயிர் முறையும் மாற்றணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு இயற்கை விவசாயியாக நம்ம வந்துட்டு ஒரு நல்ல லாபகரமான இயற்கை விவசாயத்தை செய்ய முடியும். இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு நடவு செஞ்சுட்டு சரியான முறையில் வந்துட்டு விளைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தான் நம்ம மேலே குறைய சொல்லி நஷ்டத்தை உண்டாக்கிக்கிறோம். ஸோ நண்பர்களை வந்துட்டு இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் இயற்கை முறையில் விளைவித்த பொருட்களை மொத்தமாக எடுத்துகிட்டு போய் கொடுக்காதீங்க. மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா இயற்கையில் செய்கிற பொருள் கிடைக்கிறதே ரொம்ப அரிதான விஷயம். இதை வந்துட்டு மொத்தமாக வந்துட்டு பையர் சேலர்லாம் நிறையா இருக்காங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு நஷ்டத்தை அடையாதீங்க. நீங்கள் ஓனாக வந்துட்டு இப்போ விளைவிக்கிறீங்க அப்படின்னா மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுங்கள். நெல்லாவே கொடுக்காதீங்க. ஏன்னா இப்போ நெல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டையாக எடுத்துக்கிறவங்க வந்துட்டு ஒரு 4000 ரூபா, 3500, 4 அப்படி விலை வைப்பி இப்போ வாங்கிக்கிறாங்க. இதை வாங்கிட்டு அவங்க இதை அரிசியாக மாற்றி அரிசியை வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்துட்டு உங்களுக்கு 120, 130 அந்த ரேஞ்சு. அதாவது நான் சொல்கிறது குறைவான விலை தான், அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்கள், நீங்கள் வந்துட்டு குறிப்பாக இயற்கை முறையில் விளைவிக்கக்கூடிய பொருட்களை நீங்களே மதிப்பு கூட்டி சந்தை வாய்ப்பை உருவாக்குங்க. நீங்கள் இயற்கையாக வந்துட்டு விளைவிக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியல, நம்ம வந்துட்டு வச்சுக்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வீணாக வந்துட்டு வீணாக்காதீங்க. காரணம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு கிலோ நெல் வந்துட்டு இப்போ நீங்கள் தோராயமாக ஒரு 50லேருந்து ஒரு 60 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா, இதுவே அரிசியாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா அரிசியாக மாற்றுறதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் ஆகும் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு 10லேருந்து ஒரு 20 ரூபா வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வந்துட்டு அரிசியாக மாற்றணும் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு வந்துட்டு ஒரு 20 ரூபா. ஒரு இப்போ நீங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 70 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. இதுவே நீங்கள் அதை அரிசியாக மாற்றி விற்பனை பண்ணும்போது ஒரு கிலோ 120, 130 கொடுக்கலாம். அப்போ எவ்வளோ லாபம் இருக்குது? இரட்டி பணம் லாபம். உங்களுக்கு வந்துட்டு 60 ரூபாய்க்கு கொடுக்குறத 120 ரூபாய்க்கு விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லாபம். என்ன ஒன்று அப்படின்னா நம்ம விற்பனை பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலாக நாட்கள் எடுத்துக்க விற்பனை பண்ணுறதுக்கு. ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாபத்தை தான் கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு மூட்டையை 4000 ரூபாய்க்கு விற்கிறதுக்கும் அதே மூட்டையை இப்போ ஒரு 75 கிலோ இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு 40, 45 கிலோ அரிசி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படியே டிவைட் பண்ணுங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக வந்து நான் கருப்பு கவுனி 68 கிலோ எடுத்துகிட்டு போனேன். எனக்கு வந்து அரிசி கிடைச்சது 48 கிலோ கிடச்சிதுங்க. 48 கிலோ அரிசி கிடச்சிது. குருணை வந்துட்டு ஒரு 4-5 கிலோ கிடச்சிது. நான் வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு 130 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ரேஞ்சு கொடுக்கும்போது நமக்கு லாபம்தான். ஸோ இயற்கை விவசாயிகள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுங்கள். மொத்தமாக வந்துட்டு சேலர்கிட்ட கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இதில் லாபம் பார்க்குறாங்க. இயற்கை விவசாயிகள் இன்றைக்கி குறைஞ்சிக்கிட்டே வராங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 2018லேருந்து 20 வரைக்கும் இருந்த விவசாயிகள் இந்த 20க்கு அப்புறமா குறைஞ்சிக்கிட்டு வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, விற்பனை வாய்ப்புகள் வந்துட்டு இப்போது அதிகமாக வந்துட்டு பையர் செல்லர் அதிகமானதுனால. ஸோ நண்பர்கள் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க, பார்த்து விவசாயம் பண்ணுங்கள். செய்யக்கூடிய நண்பர்கள் நீங்களே ஓனாக விற்பனை பண்ணுங்கள், மொத்தமாக கொடுக்காதீங்க. ஏன்னா லாபம் குறைவு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க, முடியாத பட்சத்தில் வேணால் கொடுத்துருங்க. நன்றிங்க.